Good morning friends, உங்களுக்கு ஹீமோகுளோபின் அளவு குறைவாக இருக்கிறதா எனில் இரத்தத்தின் சிவப்பு அணுக்களின் எண்ணிக்கை குறைவாக இருக்கிறது என்றுதான் அர்த்தம். இதற்கு இரத்த சோகை அனிமியா என்று பெயர். இதை எப்படி சரி செய்யலாம், எந்த மாதிரி உணவுகள்லாம் எடுத்துக்கலாம்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணி வைங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களை அதிகம் தெரிஞ்சுக்க முடியும். ஹீமோகுளோபின் என்பது சிவப்பு இரத்த அணுக்களின் உள்ள புரோட்டீன் அளவாகும். இது உடலில் மற்ற பாகங்களுக்கு ஆக்சிஜனை செலுத்தி அவற்றிலிருந்து கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சி நுரையீரலுக்கு செலுத்துகிறது. அப்படி உங்களுக்கு ஹீமோகுளோபின் அளவு குறைவாக இருக்கிறது எனில் இரத்தத்தின் சிவப்பு அணுக்கள் எண்ணிக்கையும் குறைவாக தான் இருக்கும். இப்படி இருந்தால் இது இரத்த சோகை அனிமியா என்று பெயர். இந்த ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க இரும்பு சத்து நிறைந்த உணவுகள் சாப்பிடுவது அவசியம். அப்படி இரும்பு சத்து நிறைந்த உணவுகள் தொடர்ச்சியாக சாப்பிட்டு வந்தாலே போதும். அவை என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன தெரிஞ்சுக்க போகிறோன்னா பசலைக்கீரை. இதில் இரும்பு சத்து அதிகமாகவே இருக்கிறது. அதோடு ஃபொலைன் இருப்பதால் இரத்த செல்களின் உற்பத்தியை அதிகரிக்க உதவுகிறது. அதிகமாக பசலைக்கீரை எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பீட்ரூட். பீட்ரூட்டில் இரும்பு சத்து அதிகம் இருக்கிறது. இது ஃபொலைட் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் இருப்பதால் இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கிறது. அதிகமாக பீட்ரூட் எடுத்துக்கலாம். அடுத்ததாக பருப்பு வகைகள். இரும்புச்சத்து நிறைந்த பருப்பு வகைகள் ஆரோக்கியமான ஹீமோகுளோபினை உற்பத்தி செய்ய உதவுகிறது. அதிகமான பருப்பு வகைகள் உட்கொண்டாலே ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க முடியும். அடுத்ததாக மாதுளை. மாதுளையில் இரும்புச்சத்து மற்றும் விட்டமின் சி அதிகமாக இருக்கிறது. இதில் இருக்கும் இரும்புச்சத்தை உறிஞ்சி ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க செய்கிறது. அதிகமாக மாதுளை எடுத்துக்கங்க. அடுத்ததாக ஆப்பிள். ஆப்பிள் இரும்புச்சத்து மற்றும் விட்டமின் சி அதிகம் நிறைந்த பழம். எனவே இது ஹீமோகுளோபின் அதிகரித்து இரத்த ஓட்டத்தை சீராக்கும். அதிகமாக ஆப்பிள் எடுத்துங்க. தினந்தோறும் ஒரு ஆப்பிள் எடுத்தாலே மருத்துவரை சந்திக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அடுத்ததாக பேரிச்சை. டேட்ஸ் என்று அழைக்கப்படும் பேரிச்சையில் ஹீமோகுளோபினை அதிகரிக்கும் ஆற்றல் அதிகம் இருக்கிறது. இதில் இருக்கும் இரும்பு சத்து அளவானது கொட்டி கிடப்பதால் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க உதவுகிறது. நாம் தினந்தோறும் காலையில் ஒரு பேரிச்சம்பழம் எடுத்து வந்தால் இரத்தத்தின் அளவை அதிகரிக்க முடியும். அடுத்ததாக ப்ரொக்கோலி. ப்ரொக்கோலியில் இரும்பு சத்து மற்றும் விட்டமின் சி, ஃபொலைட் நிறைந்த பூ என்பதாலும் ஹீமோகுளோபினை உற்பத்தி செய்ய உதவுகிறது. அதோடு இரும்புச்சத்து உறிஞ்சுவதையும் மேம்படுத்துகிறது. அதிகமாக எடுத்துக்கலாம் ப்ரோக்கோலி. அடுத்ததாக தர்பூசணி. தர்பூசணி உடலின் நீர் சத்து பற்றாக்குறையை போக்குவது மட்டுமல்லாமல் உடலுக்கு தேவையான இரும்பு சத்தையும் தருகிறது. இதனால் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க முடியும். அதிகமாக தர்பூசணி எடுத்துக்கங்க, நீர் சத்தையும் அதிகரிக்கும்.
அடுத்ததாக பாதாம். நட்ஸ் வகைகள் பாதாமுக்கு எப்போதுமே ஒரு தனி இடம் கொடுப்பதற்கு அதில் கொட்டி கிடக்கும் நன்மைகள் தான் காரணம். அதில் ஒன்று தான் இரும்புச்சத்து, அதோடு விட்டமின் இ உள்ளது. எனவே ஹீமோகுளோபின் அளவை அதிகரித்து ஆரோக்கியமான சிவப்பு அணுக்களை பராமரிக்க உதவுகிறது. அதிகமாக பாதாம் எடுத்துக்கலாம். அடுத்ததாக மீன். அசைவம் விரும்புபவர்களுக்கு இறைச்சியை காட்டிலும் சிறந்த ஒரு உணவுனா மீன் தான். மீனில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் அதிகம் உள்ளது. மேலும் இதில் இரும்பு சத்து அதிகம் இருக்கிறது. இது மூளைக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை அளிக்கிறது. சால்மன் மீன், மத்தி மீன் போன்றவை அதிகம் சேர்த்து வரலாம். இவை மீனை வறுத்து சாப்பிடாமல் குழம்பாக வைத்து சாப்பிட்டு வரலாம். அடுத்தது இறைச்சி. இறைச்சியில் அதிகளவு சத்துக்கள் இருக்கிறது. குறிப்பாக இறைச்சி வகையில் ஈரல், சிறுநீரகம், மூளை, இதயம் ஆகியவற்றில் விட்டமின் பி, காப்பர், செலினியம் ஆகியவை அதிகம் உள்ளது. இதில் போதுமான அளவு இரும்பு சத்தும் இருக்கிறது. குறைந்த அளவுக்கு நார் சத்தும் உள்ளது. இது அனிமியாவை குணப்படுத்த அதிகம் உதவுகிறது. அதிகமாக எடுத்துக்கங்க. அடுத்ததாக விதை வகைகள். பூசணி விதை, எள்ளு போன்ற விதை வகைகளில் இரும்பு சத்து அதிகம் உள்ளது. மேலும் புரோட்டீன், நார்ச்சத்து, கால்சியம், மக்னீசியம், ஜிங்க், செலினியம் இவையெல்லாம் அடங்கியிருக்கிறது. அதிகமாக எடுத்துக்கலாம். அடுத்ததாக பீன்ஸ் வகைகள். வெள்ளை பட்டாணி, பச்சை பட்டாணி, பீன்ஸ் வகைகள் போன்றவை இரும்பு சத்து அதிகம் இருக்கிறது. அதோடு ஃபொலைட் மற்றும் புரோட்டீன் அளவு அதிகமாக இருக்கிறது. ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க பெரிதும் உதவுகிறது. அதிகமாக எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த எல்லா வகையான உணவுகளும் அதிகமாக எடுத்துக்கங்க. உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்க முடியும், ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க முடியும், அனிமியா போன்ற பிரச்சனைகள் வராமல் தவிர்க்க முடியும். Okay friends, thanks for வாட்சிங். Please do support. Thank you.